Tirunelveli மாவட்ட சிவில் இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன் சார்பில் கட்டுமான பொருட்களின் 5வது நவீன தொழில்நுட்ப கண்காட்சி 2023 நடைபெற்றது. இதில் பைப் அண்ட் டைல்ஸின் பிரம்மாண்ட ஸ்டால் பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பைப் அண்ட் டைல்ஸின் நிர்வாகத்தினர் கூறும்பொழுது,
என்னோட பேர் பைப்ஸ் அண்ட் டைல்ஸ். நாங்கள் செராவோட எக்ஸ்க்ளூசிவ் டீலர். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா தக்கலையில் ஒரு ஷோரூம் இருக்குது, நாகர்கோவிலில் ஒரு ஷோரூம் இருக்குது, அப்புறமா புதுசாக திருநெல்வேலியில் ஒரு ஷோரூம் ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எங்களோட பில்ட் எக்ஸ்போ பார்த்தீங்கன்னா இது எங்களோட ஃபஸ்ட்டு, நான் திருநெல்வேலி வந்த அப்புறமா ஃபஸ்ட்டு பண்ணுற முதல் ஒரு கண்காட்சி இது. நல்லா ஐ மீன் தொடக்கமே எங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்ப நல்ல ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்துருக்குது, நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்குது. மீன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1 ஹவர் தான் ஆயிடுச்சு. நல்லா நல்லா என்ன வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்காக நம்மளுடைய திருச்சூர் அவங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். செரா பார்த்தீங்கன்னா செரா கம்பெனி பற்றி சொல்லணும்னா செரா ஒரு 30-35 வருஷத்த கம்பெனி. இந்தியாவில் ஒரு நம்பர் 1 பிராண்ட் சொல்லிக்கலாம். சானிட்டரி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னாலே ஒரு மிட் செக்மெண்ட்டில் ஒரு நம்பர் 1 பிராண்டு. ஒரு 35 இயர்ஸாக இருக்கிறோம். மீன் பார்த்தீங்கன்னா நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாலே செரா சானிட்டரி அண்ட் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் 1 கம்பெனி. இப்போ திரும்ப என்ன சொல்கிறது, செரா டைல்ஸ்னு லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் சூப்பராக போயிட்டுருக்குது. இட்ஸ் என்ன சொல்கிறது, ஒரு இந்த சானிட்டரி இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா செரா ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் கம்பெனின்னு சொல்லிக்கலாம். அப்படி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதில் நாங்களும் ஒரு அங்கங்கமாக இருக்கிறது மிக சந்தோஷப்படுறோம். நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த கண்காட்சி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா செரா ஒன் பீஸ் க்ளோசர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன் பீஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் என்ன சொல்லுவாங்கன்னா 2D flush, 3D flush, 5D flush, 6D flush, அதை விட்டிங்கன்னா சைஃபோனிங் மாடல் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே இப்போ அந்த கண்காட்சி முன்னிட்டு நாங்கள் ஆஃபர் பண்ணிக்கிறோம். இங்கே வந்து பார்த்துட்டு போகிற கஸ்டமருக்கு ஒரு லக்கி கூப்பன் வச்சுருக்கிறோம். அதுலேயும் கிஃப்ட் கொடுக்குறோம். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த கூப்பன் அவங்க கொண்டு நம்ம ஷோரூமுக்கு போனாங்க. நம்ம ஷோரூம் பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை நார்த் பைபாஸ் ரோடில் இருக்குது. அந்த அங்கே நம்மளோட செராவோட எக்ஸ்க்ளூசிவ் ஷோரூம் அங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸுமே பார்த்து செராவோட ஃபுல் ரேஞ்சஸ் அங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த கூப்பன் நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அங்கே மீன் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. நார்மலாக கஸ்டமர் வாங்குறதை விட இந்த கண்காட்சிக்காகவே நாங்கள் அதிகமாக ஒரு டிஸ்கவுண்ட் கொடுத்து கஸ்டமருக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை அளித்திருக்கிறோம். மேலும் உங்கள் அனைவருக்கும் பைப்ஸ் அண்ட் டைல்ஸ் மற்றும் செரா சார்பாக உங்கள் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.